இன்றைக்கி வந்து நம்ம தூத்துக்குடி வந்திருக்கோம். அவங்க ஆறுபருக்கு போயிட்டுருக்கு லோடு இறக்க. இங்கே பாருங்கள், என்னன்னு தெரியுதா? நம்ம ஃப்ரீ ஃபயரில் வரும் பாருங்க ஒரு குடோனு, அதே மாதிரி அது அணுமின் நிலையம். ஃப்ரீ ஃபயரில் வருது இல்லைங்க அணுமின் நிலையம். அந்த இது பசங்க விளாட்றாங்களே அந்த இதுதான் இது தூத்துக்குடி. இப்போ ஆறு பேர் போயிட்டுருக்கு பாருங்க. ஒன்று ஒன்றா காட்டுறேன் எடுத்து. ஏழு மணி ஆயிடுச்சு சகோதரர்களே. இன்னும் பார்த்தீங்கன்னா இருட்டாக இருக்க மாதிரி இருக்குது. மேகமூட்டம் அப்படி இருக்குது. ஆனால் சரி வாங்க பார்ப்போம். இப்போ தான் நம்ம நண்பர்களை பார்த்தேன். நண்பர்களை பார்த்துட்டு அப்படியே வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன். இன்னைக்கு பாஸ் போடணும். கிரீன் கட்டு போயிட்டுருக்கேன். அடுத்து உள்ளே போனால் அலோடு கிடையாதுன்னுவாங்க. அதனால தான் இப்போ வெளியிலேயே உங்களுக்கு ஷூட் பண்ணுறேன். தெளிவாக எடுக்க முடியல. சரி வாங்க பார்ப்போம். நிறையா பேர் தெரியும் அந்த ஃப்ரீ ஃபயர் விளாட போல் என்னமோ விளாண்டுருப்போம். நானே தற்செயலாக தாங்க பார்த்தேன். ஓ, இது வந்து நம்ம துறைமுகத்தில் இருக்கிறது தானே அப்படின்ட்டு. நிறையா விஷயங்கள் வந்து தெரியாமே நம்ம வந்து அதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், உப்பளத்தை பாருங்கள். பாத்தி கட்டி பாத்தி கட்டி வச்சுருக்காங்க பாருங்க. அந்த பக்கம் கடைசி குண்டில் உப்பு இருக்குது. அப்படியே அதை அரிச்சு அரிச்சு எடுப்பாங்க. ஒரு தடவை ஒரு இடத்துல நிப்பாட்டி நான் உங்களை தெளிவாக எடுத்து காட்டுறேன். டாங்கு இங்கே பாருங்க, இப்போ தெளிவாக தெரியும் பாருங்க. தெளிவாக தெரியுதா? இங்கே பாருங்க, உப்பெல்லாம் குமிச்சு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? ஜூம் பண்ணியிருக்கறதுனால ரொம்ப பக்கமாக தெரியுது. இங்கே பாருங்க, உப்பு குமிச்சு குமிச்சு வச்சுருக்காங்களா? நல்லா பாத்தி கட்டியிருக்காங்க. நம்ம ஊரில் கடலை நெல்லுக்கு பாத்தி கட்டுற மாதிரி பயங்கரமாக கட்டியிருக்காங்க ஃப்ரெண்ட். இதை பண்ணுற ப்ராசஸ் தான் கஷ்டம், ஆனால் அதை யூஸ் பண்ணுறதெல்லாம் ஈஸி தான். வாங்க அடுத்து பார்க்கலாம். ஆனால் இங்கிட்ட நல்லா மழை பெஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஏரியா நம்ம ஏரியாவில் கூட அவ்வளோவா மழை பெய்யல. இங்கிட்டு பூரா நல்ல மழை. இங்கே பாருங்கள், எங்கிட்டு பார்த்தாலும் இங்கிட்டு பூராமே உப்பளம் தான். தண்ணி காடாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், எங்கிட்டு பார்த்தாலும் உப்பளம். இங்கே பாருங்க, இங்கிட்டு பூரா அந்த வெள்ளை வெள்ளையாக தெரியுது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, அது பூராமே உப்பு தான், உப்பளம் தான்.
இது வந்து ஹைவேஸ் போடுறாங்க. அதுக்கு வந்து இது என்னன்னு தெரில, டப்ளமா எம்சாண்டான்னு தெரியல, குமிச்சு வச்சுருக்காங்க பாருங்க. ஆனால் வேஸ்ட்டு டஸ்ட்டு மாதிரி இருக்குது, அதை தான் போட்டுட்ருக்காங்க ரோடு ஹைவேஸில்.
இந்த அணுமின் நிலையம் இருக்குல்ல தூத்துக்குடி, அந்த இதில் இறக்கிட்டு இருக்கேன். பயமாக கிடக்கு, உள்ளதே இருக்கேன். பாருங்க, பூரா வண்டியாத்த அநியாயமாக இருக்குது. பூரா தூரம் பார்க்கிங்கு. இப்போ தான் உள்ளக்க போகிறேன். பரவாயில்ல, முதல்லாம் ஒரு சிங்கிள் ரோடாக இருந்துச்சு, இப்போ பூரா ஃபோர் ஹைவேஸ் மாதிரி போட்டாங்க உள்ளக்க. சூப்பராக இருக்குது பாருங்க. உள்ளக்க லோக்கல் வண்டி வந்தால் தான் அடித்து நொறுக்கும். இந்த வரிசையாக நிற்கிறாங்க பாருங்க, வேறு மாதிரி ஓட்டுவாங்க தாறுமாறா. அவங்க ஓட்டாமல் நிற்கிறதே நம்மளுக்கு நல்லது. ஆமாம், உள்ளக்க போயிட்டு எடுத்துக்காட்டு. ஒரு வழியாக கிரீன் கேட்டை தாண்டி ஹார்பருக்குள்ளே வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். உள்ளக்க ரொம்ப ப்ராசஸ்லாம் முடிச்சிருந்தா இதெல்லாம் என்ட்ரி பாஸு, இதுதான் என்ட்ரி பாஸு. பாஸ் எடுத்துட்டு உள்ளே வந்தாச்சு. இந்த உள்ளக்க கப்பல்லாம் நிற்கிது பாருங்கள். இந்த இதெல்லாம் கப்பல் தான், இந்த நிற்கிது பாருங்கள் கப்பல். கப்பல் லோடு ஏற்றிக்கிட்டு இருக்கு. யார் பார்த்தா பூரா கடலுக்குள்ளே நிற்கிறேன் பாருங்க. இங்க பாருங்க, கப்பலில் லோடு ஏறுது. என்ன துரு பிடிச்சி போய் நிற்கிறங்க கப்பல் பூரா. இது வந்து லோடு ஏற்றுற கப்பல். இதான் இங்கே ஸ்டீமர் கப்பல் நிற்கிது பாருங்க. இது பூரா கப்பல் தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, ஜூம் பண்ணுறதுனால பெருசு பெருசாக தெரியும், கொஞ்சம் லைட்டாக இது பண்ணிக்கிறேன். பாருங்க எத்தனை கப்பல் நிற்கிதுன்னு. பூராமே இந்த சரக்கு கப்பல் இது பூராமே. இங்க பாருங்க, இதுதான் ஹார்பரு, தூத்துக்குடி ஹார்பர் வந்துட்டோம். இதுக்கு மேலே வீடியோ எடுத்தால் அடித்தாலும் அடிச்சு போடுவாங்க, அதனால் கட் பண்ணிடுவோம். அதுக்கடுத்து பிட்டு பிட்டு எடுத்து பார்த்துக்கலாம். பாருங்க, உள்ளக்க பூரா நிற்கிது பாருங்க, பூரா கடல். இங்கே பாருங்க, கடலுக்குள்ளேயே தான் போயிட்டு இருக்கோம், கடலுக்குள்ளே.